அடிக்கிற வெயில்னால அங்கே காலையில் வந்து விதை தெளிக்கல. அது ஈவினிங் 4:30 மணிக்கு மேலே 4:45க்கு தெளிக்க ஆரம்பிச்சு மணி இப்போ 5:30 ஆச்சு. எல்லா பாத்தியும் விதை தெளிச்சாச்சு. 11 11 22 பாத்தி, 2 பாத்தி புளிச்சக்கீரை, ஒரு 8 பாத்தி சிறுகீரை, 12 பாத்தி வந்து முளைக்கீரை. இது ரெண்டும் புளிச்சக்கீரை. ரெண்டு கார்னர் ரெண்டு பாத்தியுமே, இந்த சைடு ரெண்டு பாத்தியுமே 1 கிலோ விதை தெளிச்சிருக்கேன். இதெல்லாம் முளைக்கிற விதை, ஃபுல்லாக முளைக்கிற விதை. சார் கூட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் விதை விட்டு கூட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. விதை வந்து அப்போ தான் அந்த மண் புரண்டா விதை முதக்காது. முதந்துச்சுன்னா எல்லாம் ஒரு பக்கமாக போயிடும். அதனால தான் அந்த விதை இப்படி எப்போதுமே விதை விட்டோம்னா அந்த மாதிரி கூட்டிடுவோம். ஒரு சில பேர் கம்பி வச்சு நவுத்துறாங்க. கம்பி வச்சு நாங்கள் இன்ன சரி அது மாதிரி பண்ணதில்லை. இது மாதிரி ஒரே ஒரு தடவை பண்ணியிருக்கேன். எப்படின்னா, பாத்திலாம் தட்டி இது மாதிரி வச்சுட்டுமா மறுநாள் விதை தெளிக்கலாம்னு போனப்போ மழை பெஞ்சுது. அந்த நேரத்தில் மட்டும் வந்து விதை தெளிச்சு விட்டு அந்த கம்பியில் இழுத்து விட்டேன். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டேட்டர் விட்டு அடிக்கிறாங்க விதை விட்டு. ஆனால் நான் அந்த மாதிரி அடித்ததில்ல. இது இப்படி போட்டாவே விதை வரமாட்டேங்குது. ரொட்டேட்டர் விட்டுலாம் அடித்தா எப்படி வருதுன்னு தெரில. அது நிறையா பேர் இந்த மாதிரி விதை இந்த மாதிரி தெளிக்கிறாங்க. சோளத்தான் கம்புலேருந்து முதற்கொண்டு எல்லாருமே. நம்ம இது மாதிரி இன்ன வரலும் தெளிச்சதில்லை. அவ்வளோதான், அவங்களும் சரியாக பாத்தியை தட்ட போகிறாங்க. எல்லா பாத்தியும் தட்டியாச்சு. நிமிந்து நிமிந்து பாரு, அவ்வளோதான். தூக்கி தூர போடு, தூக்கி ஓரமாக போடு.
அந்த ஓரமாக போயிட்டு வச்சுக்கோ. இருக்கும். போய் தொலைவ முடியாம
தண்ணி பாஞ்சிருச்சு பாரு, திருப்பிடலாம்.
சாயந்தரம் அந்த இடத்துல
பள்ளங்க வேகமாக வருது. ஒரு பாத்தி பாயே இவ்வளோ நேரம் ஆகுது. எப்போ நான் 21 பாத்தி எப்போ ஓட்டு போகிறது? மணி இன்னைக்கு 10 தான் நைட்டு.
எவ்வளோ மல்லமாக
எப்படி வருது பாரு, பொறுப்பாக வருது. இன்னைக்கு 10 மணி தான் போய் சோத்தை எடுத்துருவா.
போய் ஆக்குறேன். அது எவ்வளோ அவ்வளோ முள்ளமாக வருது பாரு. அந்த பள்ளத்தை
மோட்ரு ஓடுதான்னு பாரு. முதல்ல தண்ணியே காணாம தெரியுது.
ம்
இல்லை அங்கே தான் உடச்சிட்டு போதான்னு பாரு. அங்கே போய் போய் இல்லை போய் பாரு, தண்ணியை காணாமே.
அங்கெல்லாம் வச்சு போகிறா.
மாசி வச்சாலும் சுத்தமாக காஞ்சி போச்சு. தண்ணி விட்ருக்கணும் காலையில். எப்பா வருதா? இல்லை அங்கே போய் பாரு. மரம் தேக்கணா பக்கம் தான் புத்துக்கிட்டு போகுதான்னு.